சி இப்போ வரைக்கும் ஒன்றும் தலைமை மாறாது. ஆனால் லோக்சபா தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு தமிழ்நாட்டில் எடப்பாடி தலைமையிலான அதிமுகவுக்கு எவ்வளோ எம்பி வராங்கன்னு முதல்ல பார்க்கணும். ஒரு கூட்டணி அமைக்கிறேன்னு பிளான் பண்ணாங்க. அவங்க எதிர்பார்த்த அளவு கூட்டணி அமையலை. விஜயகாந்தை தவிர சொல்லிக்கிற மாதிரி எந்த கட்சியும் கூட இல்லை. புரட்சி பாரத பாரதம் இருக்குது, கிருஷ்ணசாமி இருந்தார், ஒன்றும் பெரிய லெவலில் இல்லை. பாரதிய ஜனதாவோட கூட்டணி கொஞ்சம் வலுவாயிடுச்சு. ராமதாஸ் இருந்தனாலையும் வாசன் இருந்தனாலையும் தேவநாதன் யாதவ், ஏசி சண்முகம் அதெல்லாம் கொஞ்சம் இருந்தனால அந்த மாதிரி பல திமுக தலைவர்களுக்கு எதிராக ஸ்ட்ராங் கேண்டிடேட் அவ்வளோ போட்ட மாதிரி தெரியல. வீக் கேண்டிடேட்டை இல்லை கூட்டணிக்கு தள்ளி விட்டாங்க மாதிரி அந்த மாதிரி தான் ஒரு ஃபீலிங் வருது. இப்போ சென்ட்ரல் மெட்ராஸில் வந்து பார்த்தீங்கன்னா தேமுதிக தட்டி விட்டாங்க. ஏன்னா அங்கே எப்படியும் தயாநிதி மாறன் ஜெயிக்கிறது கஷ்டம்னு தெரியும். ஸோ இவங்க என்ன நிலைமையில் இருக்காங்க அப்படின்னு புரியல. சப்போஸ் தேர்தல் இவங்க நினச்சிட்டு இருக்காங்க ஜெயலலிதா வந்த மாதிரி நாற்பதில் வந்து முப்பத்தெட்டு வரும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. அதெல்லாம் ஜெயலலிதாவோட முடிஞ்சு போச்சு. சாரி, ஜெயலலிதாவுக்கு பிறகு அது முப்பத்தெட்டு முப்பத்தெட்டு நாற்பதெல்லாம் வர்றது கஷ்டம். ஏதோ எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வரும். ஆனால் அது அஞ்சு கீழே வந்ததுன்னா எடப்பாடியோட தலைமைக்கு ஆபத்து. கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து கட்சி தலைமையில் இருக்க மொத்த சீனியர் அமைச்சர்கள்லாம் நான் அப்போவே சொன்னேங்க, பாஜக கூட்டணி வச்சுக்கலான்னு நீங்கள் கேட்கலைங்க, பாருங்க அண்ணா இந்த மாதிரி ஆகிப்போச்சு, நம்மளை வீதிக்கு இழுத்து விட்டாங்க அப்படின்னு பார்த்துருவாங்க. இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, பன்னீர்செல்வத்தை கூப்பிட்டு வந்துருங்க, டிடி வித்தனன் கூப்பிட்டு வந்துருங்க, சசிகலா கூப்பிட்டு வந்துருங்க. That is பத்து வருஷம் முன்னாடி அமித்ஷா என்ன சொன்னார், AIADMK ஒன்றா இருங்க, டிடிவிக்கு ப ஏதோ ஏதோ பழசெல்லாம் விட்டுருங்க, மறந்து போயிடுங்க, விடுங்க. அதாவது வா ஜாவும் ஜா ஜானகியும் ஜெ ஜெயலலிதாவும் சேரலையா, அது கூட தான் பிரிஞ்சு போய் தனியாக போட்டி போட்டாங்க. அப்புறம் ஜானகி அம்மா சொல்லிட்டாங்க, நான் அரசியல் வேணாம், நான் ஒதுங்கி போகிறேன், ஜெயலலிதா கொடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரி திருப்பி ஒன்றா சேரலான்னு தான் அமித்ஷா சொன்னார். சேர்ந்து கூட்டணி அமைச்சுன்னா என்ன ஆயிருக்குன்னா, இந்த தேர்தல் இப்போ ரெண்டு போன மாதம் நடந்த தேர்தலில் AIADMK பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி இருந்ததுன்னா திமுகவுக்கு சரிசமம் பலத்தோட எதிரெதிர் மோதக்கூடிய ஒரே கூட்டணியாக இருக்கும் என்டிஏ. அப்போ என்ன ஆகும், ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் எல்லாம் இந்த கூட்டணிக்கு வரும், ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டெலாம் இந்த கூட்டணிக்கு வரும், திராவிட முன் முன்னேற்ற கழக எதிர்ப்பு வாக்குகள் ஒரே அணியில் சேரும். அப்போ வந்து இருபதுக்கு இருபது கூட பிடிக்க வாய்ப்பு இருந்தது, இருபத்தஞ்சுக்கு பதினஞ்சு பிடிக்க வாய்ப்பு இருந்தது. இது என்ன காரணத்தினாலேயோ திமுகவோ என்னமோ சேர்ந்து கூட்டணி வேணான்னு பிரித்து விடுது. பிரித்து விடுறதுனால டிஎம்கேக்கு தான் லாபம். ஏன்னா ஓட்டு சிதறிடும். இப்போ இப்போது இவங்க ரெண்டு பேரும் இருபது இருபது சேர்ந்து நாற்பது முப்பதுன்னா எழுபது ஆச்சு. இப்போ முப்பது இருபது இருபதுன்னா முப்பது தான் ஜெயிக்கும், நாற்பது ஜெயிக்காது. இந்த கூட்டணி கணக்கு வந்து கிளவராக டிஎம்கே ஹேண்டில் பண்ணிச்சு. இப்போது இது இப்போ எடப்பாடி சொல்லலாம், பார்லிமெண்ட்ரி போனால் என்னங்க எங்களுக்கு முக்கியம் இல்லைங்க, சட்டசபை தேர்தலெல்லாம் முக்கியம்னு. ஆனால் பார்லிமெண்ட்ரி தேர்தல் வந்து சட்டசபை தேர்தலுக்கு ஒரு முன் உதாரணம். இப்போ போடுறவங்க ரெண்டு வருஷம் கழிச்சு தான் இதே தான் போடுவாங்க. அப்படி ஒன்றும் டிராஸ்டிக்காக மாற்றி போட மாட்டாங்க. இப்போ அதிமுகவுக்கு இருபத்தஞ்சி முப்பது சீட் போட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக சொல்லலாம், அடுத்த சட்டசபை தேர்தலில் AIADMK தான் ஸ்வீப் பண்ண போதுங்க, டிஎம்கே காலி, AIADMK மந்திரி சபை அமைக்கும், எடப்பாடி தலைமைன்னு சொல்லலாம். நாலு சீட் அஞ்சு சீட் வந்ததுன்னா கஷ்டம். இப்போ இருக்கிற எழுபது எழுபத்தஞ்சு கூட வருமானு தெரில. அப்போது வேறு வழி இல்லாமல் AIADMK பாரதிய ஜனதாவோட கூட்டணிக்கு தள்ளப்படும். இல்லையா காங்கிரஸ் வெளியிலேருந்து வந்ததுன்னா அந்த காங்கிரஸ் AIADMK கூட்டணி இருக்கும். கூட்டணி இல்லாமல் இனிமேல் அதிமுகவால் போட்டி போட முடியாது. அது தலைமையில் கூட்டணி அமைக்க பார்த்தது என்ன நடந்ததுன்னு இப்போ நம்மளே பார்த்தோம். விஜயகாந்த் தவிர யாரும் வரல. பெருசாக சொல்லிக்கிறேன், அவனுக்கு கதவை திறந்து திறந்து வச்சு பார்த்தாங்க, திறந்தே திறந்து போட்டு விட்டு போயிட்டாங்க. திருடன் தான் வந்தனால யாரும் ஆளை காணோம். ஆகவே இந்த தேர்தல் முடிவு எப்படி இருக்கும்னு பார்த்து சப்போஸ் நாலஞ்சு சீட் வந்ததுன்னா கண்டிப்பாக கட்சியில் ரிவால்ட் வரும். தங்கமணி வேலுமணி இவங்கெல்லாம் செங்கோட்டையன் சும்மா இருக்க மாட்டாங்க. கட்சியை வந்து என்னங்க நீங்கள் சரியாக பண்ணல, நீங்கள் நபருங்க, நாங்கள் செங்கோட்டையனை வச்சு முடிவு பண்ணிக்கிறோம் அப்படின்னு சீனியர் தலைவரான செங்கோட்டையனை கொண்டு வருவாங்க. கொண்டு வந்தாங்கன்னா அப்போ எடப்பாடி வனவாசம் போவாரா, தனி கட்சி ஆரம்பிப்பாரா, எங்கே போவார்? இல்லையா இவங்க எல்லாரும் போய் பன்னீர்செல்வம் கிட்ட ஐயா நீங்களே வந்துருங்க, வேணாம் விட்டுருங்க, சண்டை வேணாம் அப்படின்னா பன்னீர்செல்வம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு, தினகரன் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ இப்போ பன்னீர்செல்வம் எப்படி இருக்காரோ அப்போ எடப்பாடி தனியாக ஓரம் கட்டப்படுவார், இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்துருவாங்க. சரி, நீங்கள் எதுவுமே அரசியலில் நடக்காதுன்னு சொல்ல முடியாதுங்க. இதுதான் நடக்கும், இதான் நடக்காதுன்னு சொல்ல முடியும். நாற்பத்தஞ்சு வருஷமாக தமிழ்நாடு அரசியல் நான் பார்த்துட்டு வரேன், எதுவுமே அறுதிக்கிட்டு சொல்ல முடியாது. இன்றைக்கி பன்னீர்செல்வத்தோட நிலைமை நாளைக்கு எடப்பாடி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு, நாலு சீட்டு வந்ததுன்னா. ஆகவே ஒரே வாய்ப்பு அதிமுகவுக்கு ஒன்றா இணைஞ்சிட்டாங்க வச்சுக்கோங்க. சட்டசபை தேர்தலில் தனியாக போட்டி போட்டால் கூட ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் என்ன தான் நீங்கள் வந்து ஓபிஎஸ் பென் ஃபோர்ஸு ஓட்டு வராதுன்னு சொல்லா கூட அவர் சவுத் டிஸ்ட்ரிக்டில் ஓட்டு வங்கி இருக்குது, முக்குலத்தோர் ஓட்டு வங்கி இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. தினகரன் முக்குலத்தோர் ஓட்டு வங்கி இருக்குது, சசிகலாவுக்கு இருக்குது, இவங்களெல்லாம் இருக்குது. பெரிய லெவல் இல்லாட்டி கூட உங்களை தோக்கடிக்கிற லெவலில் ஓட்டு வங்கி இருக்குது. அது சட்டசபை தேர்தலில் போனவர் ஏன் தோற்று போனாங்க? ஆமாம், அமமுக பல கான்ஸ்டியூன்சியில் AIADMK ஜெயிக்க விடாமல் பண்ணிட்டு. நீங்கள் ரெண்டையும் கூட்டி பார்த்தீங்கன்னா போன சட்டசபை தேர்தலில் அதிமுகவோட ஓட்டும் தினகரன் ஓட்டும் சேர்த்து பார்த்தீங்கன்னா திமுக ஓட்டோட அதிகமாக இருக்கும், கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
இதுதான் கணக்கு, தேர்தல் கணக்குங்கிறது. அந்த கணக்கு பிரகாரம் இவங்க ஒன்றா சேர்ந்தாங்கன்னா அடுத்த தேர்தலில் கூட்டணி இல்லாமல் கூட ஓரளவுக்கு மெஜாரிட்டி வரதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் இதே மாதிரி போட்டி போட்டாங்கன்னா திருப்பி டிஎம்கே தான் வரும், வேறு வழி இல்லை. அதுதான் இப்போ என்ன சொல்கிறாங்க அதிமுகவில், நம்ம தேர்தல் முடிவு எப்படி இருக்குன்னு பார்த்து நல்ல சீட்டு வந்தது, கம்ஃபர்டபுளாக வந்ததுன்னா விட்டுருவோம், இல்லை நாங்கள் ஒன்று ஒன்றா சேருவோம், இல்லை ஒன்றா சேர்ந்து பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைப்போம், யார் ஒன்றா சேரான்னு சொல்ல வராங்களோ அவங்கள ஒதுக்கி வைப்போம், ஒதுக்கி வச்சு நாங்கள் ஒன்றா சேர்ந்துருவோம் அப்படின்னு ஒரு டாக் போயிட்டுருக்கு. இது யாருன்னா அடுத்த பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு மத்தியில் வந்தால் பாதிக்கப்படும் முன்னாள் அமைச்சர்கள், யார் யார் மேலே வழக்கு இருக்கோ, யார் யார் மேலே கத்தி தொங்குதோ, யார் யார் தலை மேலே அபாயம் இருக்குதோ, அவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து பேசிட்டாங்களாம். எப்பா இது வேலைக்கு ஆகாது, மோடி நாளைக்கு வந்துட்டா நம்மளே தான் பிடிச்சி காய்ச்சி எடுத்துருவார், அதனால் மரியாதையாக சரண்டர் ஆகிடலாம், பரவாயில்ல. இப்போ நம்ம என்ன என்ன சொல்லுவாங்க, நீங்கள் வந்து பிஜேபி நம்பர் டூ, அப்புறம் வந்து அடிமை கட்சி சொல்லிட்டு போகிறாங்க, நமக்கு என்ன வந்தது, நம்ம காப்பாற்றிக்கலாம் அப்படின்ற முறையில் வந்தாங்கன்னா கூட்டணி கணக்குகள் மாறுபடுறதுக்கு ஜூலை மாதத்துலேருந்து துவக்கமாக எடுத்துக்கலாம்.